அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் குணத்தை மாற்றிக்குவாங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி. பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்களை பற்றி கேட்டாங்க அப்படின்னா இவங்களை ஒரு கணிக்க முடியாத புதிர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க கொஞ்சம் அடிக்ட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு விதமான குணம் இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்கள கணிச்சு சொல்லிடலாம். ஆனால் இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய குணங்களை அவ்வளோ சீக்கிரம் கணிக்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியான நவ கிரகங்களின் ராஜ கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான், இவரோடு ராகு சேரும்போது இவங்களுடைய தந்தையோட ஆதிக்கம் கொஞ்சம் குறையும். சமுதாயத்திலலாம் ஒரு சின்ன சின்ன ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா நல்லா விமர்சிப்பாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். நீங்களே நிறைய பேர் உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் பார்த்துருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் முக்கியமாக நடந்துகிட்ருக்குன்னா அதை பற்றி ரொம்ப விமர்சிப்பாங்க. யாரையுமே அதிகம் நம்ப மாட்டாங்க. யாராவது பெரிய மனிதர்கள் பற்றி பேசும்போது கூட இவங்க கொஞ்சம் அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கிண்டலாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. உலக வாழ்க்கையே அதோட மறுபக்கத்தையே அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். பெரிய விமர்சகராக இவங்க பெரும்பாலும் விளங்குவாங்க. சமுதாயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா கொஞ்சம் இவங்க விமர்சனம் செய்வாங்க. விமர்சகராக இருந்தாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. அதே மாதிரி சின்ன ஆசையாக இவங்களுக்கு எதுவும் இருக்காது. தோன்றின் புகழோடு தோன்றுக அந்த குறளுக்கேற்ப தான் இவங்க பெரும்பாலும் விளங்கக்கூடியவங்களாக அந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்களோ அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையப்போகுது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த மாதத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, நிறைய பேர் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. நிறைய கஷ்டமாக இருக்குது, நாங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு முன்னேற்றமே வர மாட்டேங்குது, எங்களுக்கு திருமணம் எப்போ ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. அதற்காக தான் நாங்கள் ஒரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து மேலே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த நவம்பர் மாதத்தில் கடைசி வாரத்தில் இருக்கிற நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்குன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் வந்து கடக ராசியில் இருக்கிறார், புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி நவம்பர் 26ஆம் தேதி வந்து புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ரிஷப ராசியில் குரு வந்து இந்த வாரத்தில் சஞ்சரிக்குது. அதே மாதிரி சுக்கிரனும் தனுசு ராசியில் நிற்கிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவான் என அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி ராஜ கிரகமாகிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பணம் இந்த டைம் கரெக்டான டைமில் கிடைக்கும். அதனால ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இந்த வாரத்தில் அமையும். வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் உங்களுக்கு தடையாக எல்லாரும் அமைந்திருப்பாங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சில முடிவுகள்லாம் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திரனோட இடப்பெயர்ச்சி சின்ன சின்ன சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்குமே நம்பி இந்த டைமு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா யாராவது உங்களை நம்ப வச்சு மோசடி செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் பணம் சம்மந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அந்த போட்டி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. மாணவர்களாக இருந்தது அப்படின்னா எந்த டைமும் ஏதாவது விளையாட்டில் நல்ல ஒரு சாகசம் செய்யக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். நீங்கள் வாங்கிய மனையில் அல்லது இடத்துல ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மனை வாங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசித்து அந்த வில்லங்கங்கள்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பத்திரப்பதிவு, நீங்கள் பத்திரப்பதிவுலாம் செய்யும்போது ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவும் நல்லது. புதன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். வழக்கு விவகாரங்கள்லாம் ரொம்ப சாதகமான பலன் உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். இந்த டைமு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். மருத்துவர்கள்லாம் நல்ல ஒரு சாதனை படிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இந்த சிம்மராசி மருத்துவர்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த டைம் யாராவது கொட்டி கொடுத்தா கூட அதை வந்து நீங்கள் தவறான மனிதர்கள் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்காதீங்க. அதே மாதிரி அவங்களுடைய பேச்சையும் நீங்கள் கேட்காதீங்க. சட்டத்துக்கு புறம்பான ஏதாவது ஒரு செயலில் உங்களை இழுத்து விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிரகநிலை இந்த மாதிரி சட்ட ரீதியாக ஏதாவது பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். சந்தோஷத்தில் இருந்த அந்த குடும்பம் இந்த டைம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வில்லங்கங்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். உங்ககிட்ட யாரெல்லாம் மல்லு கட்டிக்கிட்டு நின்னாங்களோ, எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த டைமு பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களை தூக்கி எறிஞ்ச மாதிரி பேசிடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த டைமு நீங்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை ரொம்ப பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு முன்கோபத்தை தூண்டுற மாதிரியே சின்ன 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 பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய குல தெய்வ கோயிலுக்கு சென்று வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அதுவும் உங்களுடைய குடும்பத்தோடு சென்று வர்றதுனால கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அண்ணன் தம்பிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாளுமே ரொம்ப பக்திமயமாக இந்த டைம் இருப்பீங்க. ஏதாவது தொலைதூர செய்தி வந்து உங்களுக்கு நல்ல செய்தியாக அந்த டைம் அமையும். அது ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். நீங்கள் நீண்ட நாளாக வேலைக்காக விண்ணப்பித்துட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் இந்த டைம் வரும். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக உங்ககிட்ட பழகின ஒரு நண்பர் இதுநாள் வரைக்கும் அவங்கள சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கும். இந்த வாரத்தில் அவங்கக்கிட்ட சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டைமு புதுவிதமான ஒரு யுக்தியை பயன்படுத்துவீங்க. அதுவும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்கன்னா நல்லவங்களோட சேர்க்கை இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தீயவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய எதிரிகள் ஏதாவது சின்ன சின்ன சூழ்ச்சி வலையில மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். சிம்மராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொலைதூர பயணங்கள்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கவங்களுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கற்பனை வளம் இந்த டைம் அதிகமாக இருக்கும். நீங்கள் கற்பனையாக சொன்ன ஒரு விஷயம் கூட இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அன்பர்கள்லாம் வங்கி கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை உடனடியாக கட்டி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
கொஞ்சம் குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த டைம் வரவை காட்டிலையும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அதுவும் சுப செலவாக தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையப்போகுது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதே மாதிரி அரசு வெளியில் வேலையில் இருக்கிறவங்க எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இந்த டைமு கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து.